சிவபெருமானுக்கும் மோகினிக்கும் பிறந்த தெய்வக் குழந்தைதான் ஐயப்பன். அந்த குழந்தையை சிவபெருமானும் மோகினியும் பம்பை நதி கரையில் விட்டுச் சென்றார்கள். அந்த நேரத்தில் அந்த வழியாக பந்தள மகாராஜா வந்தார். அவருக்கு பல ஆண்டுகளாக குழந்தை இல்லை. குழந்தையின் அழுகுரலைக் கேட்டதும் அருகே சென்று பார்த்தார். அங்கே ஒரு அழகான குழந்தை அழுது கொண்டிருந்தது. அந்த குழந்தையை தூக்கிக் கொண்டு அரண்மனைக்கு சென்று தனது மனைவி ஆரியம்பாவிடம் காட்டினார். ஐயப்பனைக் கண்டதும் ராணி ஆரியம்பாவும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். சிவபெருமானே தங்களுக்கு பிள்ளையாக வந்திருக்கிறார் என்று நினைத்து மன்னரும் ராணியும் மிகுந்த ஆனந்தத்துடன் ஐயப்பனை வளர்த்தார்கள். ஐயப்பன் மீது அவர்கள் அளவில்லாத அன்பு கொண்டிருந்தார்கள். காலம் செல்ல மன்னருக்கும் ராணிக்கும் ஒரு சொந்த மகன் பிறந்தான். இருப்பினும் அரசவையில் நடைபெறும் முக்கிய முடிவுகளை அறிவாலும் நீதியாலும் ஐயப்பனே எடுத்து வந்தார். இதனால் மக்கள் அனைவரும் ஐயப்பனே அரசன் ஆக வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனால் அமைச்சர் மட்டும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தான். காரணம், அந்த அமைச்சர் ராஜ்யத்திலிருந்து ரகசியமாக பல நாணயங்களை திருடி வந்தான். ஐயப்பன் அரசன், ஆனால் உங்கள் சொந்த மகன் எப்போதும் அரசனாக முடியாது என்று தூண்டிவிட்டான். ராணி இதைப்பற்றி பல நாட்கள் யோசித்தார். பின்னர் அமைச்சருடன் சேர்ந்து ஐயப்பனை வதைக்க திட்டம் தீட்டினார். அவர்கள் ஒரு மந்திரவாதியை அழைத்து ஐயப்பன் மீது தீய சக்தியை ஏவி விட்டார்கள். இதன் விளைவாக ஐயப்பன் உடல் முழுவதும் கடும் நோயால் பாதிக்கப்பட்டு படுக்கையிலேயே கிடந்தார். பல வைத்தியர்கள் முயன்றும் ஐயப்பனை குணப்படுத்த முடியவில்லை. அப்போது சிவபெருமானே ஐயப்பன் முன் தோன்றி தனது அருளால் அவரது நோயை குணப்படுத்தினார். இதைக் கண்ட அமைச்சர் கோபமடைந்து மீண்டும் ஒரு கொடிய திட்டம் தீட்டினான். இந்த முறை ராணி ஆரியம்பாவே உடல் நலம் சரியில்லை போல நடித்து படுக்கையில் படுத்தார். ராணியின் நிலையை பார்த்து மன்னர் மிகுந்த கவலையில் ஆழ்ந்தார். அப்போது அமைச்சர் ஒரு போலி மருத்துவரை அழைத்து வந்து, ராணியை காப்பாற்ற ஒரே மருந்து புலிப்பால்தான் என்று கூறினான். மன்னர் கலங்கியபடி நின்றபோது ஐயப்பன் முன்வந்து, தந்தையே, நான் காடுகளுக்குச் சென்று புலிப்பாலை கொண்டு வருகிறேன் என்று கூறினார். மன்னருக்கு மனம் வரவில்லை என்றாலும் ஐயப்பன் மீது இருந்த நம்பிக்கையால் சம்மதம் தெரிவித்தார். ஐயப்பன் காடுகளுக்குச் சென்று புலிகளை அடக்கி புலிப்பாலை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு திரும்பி வந்தார். இதைக் கண்டதும் ராணி ஆரியம்பாவுக்கு தனது செய்த தவறு புரிந்தது. அவர் மனமுருகி ஐயப்பனிடம் மன்னிப்பு கேட்டார். ஐயப்பன் அனைவருக்கும் மன்னிப்பை வழங்கி தெய்வமாக உயர்ந்து பக்தர்களை காக்கும் சரண்ய தெய்வமாக விளங்கினார். உங்களுக்கு ஐயப்பன் பிடிக்கும் என்றால் சாமியே சரணம் என்று கமெண்ட் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.